அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீரை வகைகள் தாங்க பார்க்க போகிறோம். கீரைகளில் எண்ணிலடங்கா கீரைகள் வந்து இருக்கிறது. ஆனால் நம்மளுக்கு நிறைய கீரை தெரியாது, நிறைய கீரை தெரியும். அதில் சிறு சிறு கீரைகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை எப்படி எப்படிலாம் நம்ம சாப்பிடலாம் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணம் சொல்ல போகிறேன். அப்படியே என்னோடய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முதலாவதாக நம்ம என்ன கீரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டு கீரை தாங்க பார்க்க போகிறோம். தண்டுக்கீரையில் வந்து எல்லா பகுதிகளையுமே நம்ம பயன்படுத்தலாம். தண்டுக்கீரை அவ்வளோ ருசியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஆனால் அதோட தண்டுக்கீரை வந்து 6 மாதத்தில் வளர்றதுனால இது 6 மாத கீரை என்ற பெயரையும் சொல்லலாம். இதுக்கு நம்ம தண்டுக்கீரையை என்னென்னத்துக்கு பயன்படுத்துவோன்னா, பொரியலுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்துவோம். ஆனால் தண்டுக்கீரையில் அவியல் பண்ணலாம், மசியல் பண்ணலாம், பலவிதமான சைடிஷ்லாம் இதில் பண்ணலாங்க. வடை பண்ணலாம், ஏகப்பட்ட விதமானது இதில் இருக்குது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசி ஆகிய வைட்டமின்களும் இரும்பு, பாஸ்பரஸ், கால்சியம் ஆகிய தாது பொருட்களும் நிறைய இருக்குதுங்க. அதனால் இந்த தண்டுக்கீரையை பயன்படுத்துங்க, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். என்ன கீரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முளைக்கீரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த முளைக்கீரையை வந்து நன்கு வேக வச்சு அதை வந்து குழந்தைங்களுக்கு மசிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். முளைக்கீரையை வந்து பசியை தூண்டுவதற்கு இந்த முளைக்கீரையை வந்து பயன்படுத்துவாங்க. அதனால் முளைக்கீரையை வந்து அடிக்கடி நீங்கள் வாரத்தில் ஒரு முறை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல பசியை தூண்டுறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும் இந்த முளைக்கீரை. முளைக்கீரை வந்து இரத்த கொதிப்பு, பித்த எரிச்சல் அப்படின்ற நோயை வந்து குணமாக்குவதற்கு இந்த முளைக்கீரை தாங்க அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்து என்ன கீரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கீரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த அரைக்கீரை வந்து அருகீரை, அரைக்கீரை, கிள்ளுக்கீரை என்றும் வேறு வேறு பெயர்களில் வந்து இதை கூறுவாங்க. இந்த கீரையை பார்த்தீங்கன்னா அறுவடை செய்து பயன்படுத்துவ அறுப்பு கீரை என்றும் இக்கீரை அழைக்கப்படுகிறது. அரைக்கீரையை பார்த்தீங்கன்னா விதையையும் பயன்படுத்தலாம், அரைக்கீரையும் பயன்படுத்தலாம். விதைகளை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இடித்து கூழ் போல காய்ச்சி உணவாக உட்கொள்கின்றனர். இந்த கீரையில தான் வைட்டமின்களும் தாது உப்புகளும் அதிக அளவில் இருக்கிறதுனால ரெண்டு விதமாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன கீரை அப்படின்னு நான்காவது கீரை என்ன கீரைன்றா சிறுகீரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிறுகீரை வந்து இரும்புச்சத்து அதிகம் உள்ளதுங்க. இந்த சிறுகீரை வந்து அதிகமாக நம்ம உணவுல எடுத்துக்கிறப்ப தினமும் வந்து நம்மளுக்கு இரும்புச்சத்தும் கிடச்சிருது. இது வந்து ஒரு மிக வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது வாத நோயை போக்குறதுக்கு இந்த சிறுகீரை தாங்க அதிக அளவில் பயன்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச முருங்கைக்கீரை தாங்க. இந்த முருங்கைக்கீரையில் அதிகமாக நிறையா சத்துக்கள் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். முருங்கையை வந்து எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வளர்க்கணும். ஏன்னா முருங்கைக்கீரை அவ்வளோ அபரிவிதமான சத்துக்கள் அடங்கி இருக்கிறது. முருங்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான முருங்கை இருக்குங்க.
தவசு முருங்கை, கொடி முருங்கை, நல்ல முருங்கை, காட்டு முருங்கை, கொடிக்கால் முருங்கை என்று பல வகையில் நிறைய இருக்குதுங்க. ஆனால் நல்ல முருங்கை தான் வீடுகளில் அதிகமாக வளர்க்கப்படுது. நீலகிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மரம் காட்டு மரமாக வளருதுங்க. முருங்கை மரத்தில் இலை, பூ, காய் ஆகிய எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து உணவாக பயன்படுத்தலாங்க. அவ்வளோ விதமான சத்துக்கள் அதில் அடங்கி இருக்கிறதுங்க. முருங்கை இலையை நிழல்லையே அழகாக காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சு தோசையில், இட்லி பொடிக்கு இந்த மாதிரி விதங்களில் நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பொடியை அரைச்சி சாப்பாட்டில் எண்ணெய் ஊற்றி அதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை வந்து நீங்கள் இட்லி பொடி அரைக்கிறப்ப அதோடு கலந்து இந்த முருங்கை இலை, கருவேப்பிலையெல்லாம் போட்டு அரைச்சி அதை வந்து நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல பல விதங்களில் வந்து இந்த முருங்கைக்கீரை நீங்கள் எடுத்துக்கலாம். அகத்திக்கீரை அடுத்து பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையை தாங்க பார்க்க போகிறோம். அந்த அகத்திக்கீரை வந்து யாருக்குமே பிடிக்காது, எனக்கு கொண்டு பிடிக்காது. ஏன்னா வந்து அகத்திக்கீரையில் அவ்வளோ கசப்புத்தன்மை இருக்கிறது. அதனால் யாருமே அதை விரும்பி சாப்பிட மாட்டோம்.
அகத்தியிலையும் பல வகையான அகத்திப்பூ இருக்குங்க. அகத்தியிலேயே வந்து வெள்ளை பூ பூக்கும் அகத்திக்கீரை, வெள்ளை கத்தி பூக்கும் அகத்திக்கீரை, சிவப்பு பூக்கும் அகத்திக்கீரை, செவ்வகத்தி அகத்திக்கீரை, மஞ்சள் பூ அகத்திக்கீரை, சிற்றகத்தி அகத்திப்பூவை, நீலப்பூ பூக்கும் சீமை அகத்தி ஆகிய நிறையா வகையான பூக்கள் வந்து இதில் இருக்குங்க. அதே மாதிரி பலவிதமான பேர்களும் இந்த அகத்திக்கீரைக்கு உண்டுங்க. ஏன்னா முருங்கைக்கீரைக்கு எத்தனை முருங்கை மரம் அப்படின்றது மாதிரி இந்த அகத்தி மரத்துக்கும் நிறையா பேர் இருக்குதுங்க. அகத்திக்கீரைக்கு நிறைய மரப்பேர் நிறையா இருக்குது. ஆனால் அந்த அகத்திக்கீரை என்ன பண்ணும் அப்படின்னா வயிற்றுல இருக்கிற புண்களை ஆற்றுங்க. அதனால தான் வந்து இந்த கசப்புத்தன்மை அதுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் அதை நம்ம யாருமே சாப்பிட்றதில்ல. ஆனால் அது வந்து அதிக அளவில் வந்து நம்ம பயன்படுத்துகிறப்ப வாய்ப்புண்கள், வயிற்றில் இருக்க புண்கள், நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி அதிக அளவில் வந்து இந்த அகத்திக்கீரையை பயன்படுத்துகிறாங்க நம்ம நாட்டில். அடுத்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம பல விதங்களில் பயன்படுத்தலாம். கூட்டாக பயன்படுத்தலாம், வந்து பொரியலாக பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா மசிச்சு மசியலாக பயன்படுத்தலாம். இந்த கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். இது வந்து எல்லார் வீட்லேயும் வந்து நம்ம கண்டிப்பாக வளர்க்கணுங்க. வீட்டு தோட்டங்களில் வந்து இதை கண்டிப்பாக நம்ம அதிக அளவில் பயன்படுத்தணும். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, நீட்ட பொன்னாங்கண்ணி இப்படி பல விதங்களில் வந்து இருக்குது. இதை வந்து நீங்கள் சூப்பாகவும் பயன்படுத்தலாம், இல்லை துவரம்பருப்பு போட்டு கடையலாகவும் பயன்படுத்தலாம்.
அவ்வளோ அதிகமான சத்துக்கள் இந்த கீரையில் இருக்குதுங்க. என்ன கீரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மிளகு தக்காளி என்றும் இதை சொல்லுவாங்க. ரெண்டு விதங்களில் இதை வந்து அழகான முறையில் வந்து இந்த பேர் இதுக்கு உண்டு. இது வந்து மிளகு தக்காளி, கருப்பு, சிவப்பு என்று ரெண்டு விதங்களில் இருக்குது. இது ரெண்டுமே அதிக அளவு சத்துக்கள் வாய்ந்தது. பாசி பருப்போடு போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம், பயிறு வகைகளோட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு இதோட சத்துக்கள் வந்து அபரிவிதமாக நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் வந்து கீரை வகைகளை இனிமேலாவது பயன்படுத்துறதுக்கு பாருங்கள். கீரைகள் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது நமக்கு தெரியும். அடுத்து என்ன கீரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை தாங்க. இந்த வெந்தயக்கீரை வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் உகந்த கீரை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கீரையில் வந்து அதிகளவு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதால நம்மளோட நீரிழிவு வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்ப இது உதவி செய்யுதுங்க. இந்த வெந்தயக்கீரை ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்துதுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை வந்து இந்த வெந்தயக்கீரையை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கிறலாம். அடுத்து நம்ம என்ன கீரை பார்க்க போகிறோம் அப்படின்னா பருப்பு கீரை தாங்க. இந்த பருப்பு கீரையை அதே மாதிரி தான் நிறையா வந்து இதில் சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. இந்த பருப்பு கீரையை வந்து நெற்றியில் வந்து பற்று போட்டு தலைவலி போக்கக்கூடியது. அதனால்தான் நெற்றியில் பற்று போடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த கீரை வந்து குடல் புழுக்களை வந்து அகற்றுகிறது. மூல நோய் உள்ளவர்களுக்கு இது வந்து மிக மிக சிறந்தது இந்த பருப்பு கீரை. அதனால் இந்த பருப்பு கீரையை அதிகமாக பயன்படுத்துங்க. அடுத்து என்ன கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையும் அதே மாதிரி தான். இந்த பசலைக்கீரை வந்து கொடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொடி பசலையை வந்து வீட்டு தோட்டத்தில் வந்து தொட்டிகளிலும் அப்படியே வந்து கொடியாகவும் வளர்ப்பதற்கு இந்த பசலைக்கீரை வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. குத்து போல் குத்து பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. குத்து செடியாக வளர்ந்து வருவதால் இதுக்கு வந்து குத்து பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து சிறு பசலை, பசலை என்ற வேறு பெயர்களும் இருக்குது. இந்த தரை பசலை கீரைகள் வந்து சிறுத்து இளஞ்சிவப்பாகவும் பச்சையாகவும் இருக்கிறதால இது வந்து தரையிலே வந்து படரக்கூடிய சக்தி வந்து இதுக்கு இருக்கிறது. அதனால தான் வந்து இந்த கீரையை அடிக்கடி வாரத்தில் பயன்படுத்துங்கள். இந்த பசலைக்கீரையை நன்றாக அரைச்சி கொப்பளம், கழலை, வீக்கம் ஆகிய இடங்களில் வந்து போட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா சுருங்கி அந்த இருக்கிற இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் மறைந்து போயிடும். அந்த சக்தி வந்து இதுக்கு இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் வந்து சுகப்பிரசவம் ஆவதற்கு இந்த பசலைக்கீரையை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. சிறு குழந்தைகளுக்கும் இதை வந்து அதிகமாக கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா ஜீரண மண்டலம் வந்து நல்ல சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இது உதவுதுங்க. இந்த இத்தனை வகையான கீரைகளையும் உங்கள் வீடுகளில் நீங்கள் சமைச்சு பயன்படுத்தி எப்படி இருந்துச்சு நான் சொன்னது அப்படின்றத நீங்கள் பயன்படுத்தி பார்த்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில். இந்த கீரையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இனி வரும் வாரங்கள்லையும் பலவிதமான கீரைகளை நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்த பிறகாவது கீரையை வந்து தினமும் வாரத்தில் இருமுறையாவது பயன்படுத்துங்க. ஆனால் கீரையை வந்து தினமும் ஒரு கீரையை பயன்படுத்துறதுனால ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. தினமும் ஒரு கீரையை பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே, தோழி. குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் கீரையை பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.